Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, யாரை பற்றிங்க பேசுகிறது? 5 நாளில் வந்து ஃபுல் மப்பு ஃபுல் போதையில் வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னா அது போதை ஆசாமி நம்ம இளவரசர் தான். அவர் போதை ஆசாமின்னு தான் சொல்லணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பார், இலாகாயு ஆதிங்கிற சேனலில் சட்டை பட்டன் கழட்டி ஒரு ஜோப்பில் மொபைல் இருக்குது, இன்னொரு ஜோப்பில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் போதை போட்டு பேசியிருப்பார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கார் சாவி காணாமல் போச்சுன்ட்டு ஒரு வீடியோ போட்டார். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 9000 பேர் பார்த்துருக்குறீங்க. அப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் அவர் வந்து தண்ணி என்ன போடுவாருங்க, என்ன வேணால் பண்ணுவார். நீங்கள் வந்து இவருக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குங்கனால தான் இவரோட ஆட்டம் தாங்க முடியாது. இவர் போதை இல்லைங்க, 30 நாளும் வந்து தண்ணி அடிச்சுட்டு கெட்ட வார்த்தை வீசிட்டு வீடியோ போட்டாலும் நீங்கள் பார்க்கத்தாங்க செய்கிறீங்க, நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஆமாம், ஆக மொத்தத்தில் இவர் வந்து ஆட்டம் இல்லைங்க, என்ன வேணால் பண்ணலாம். இவருக்கு தெரிஞ்சு போச்சு நாம் என்ன வீடியோ போட்டாலும் பார்க்குறக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த காதில் விட்டுட்டு அந்த காதில் வச்சுக்கலாம், நாம் வந்து புல் போதையில் இருக்கலாம். அதனால் அதை பற்றி கவலையே இல்லை. இன்றைக்கி போதையை போட்டு வீடியோ போட்டால் நாளைக்கு அப்படியே சமையல் வீடியோ பார்த்தா மக்கள் எல்லோரும் மறந்துடுவாங்க, நம்மளுக்கு வருமானம் வரும். அதுதான் இவரோட யுக்தி. இவங்க வீட்டில் அதே மாதிரி தான். மொத்தத்தில் இந்த மாதிரி குடிச்சிட்டு இருந்தால் எப்படி அந்த குழந்த தான் என்ன பண்ணுன்னு எனக்கு புரியல. உண்மையில இந்த குடி குடித்தா அந்த பிஞ்சு குழந்தையோட நிலைமை. அப்புறம் அடுத்த நாள் வந்து அப்படியே இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போவேன்னு சொல்லிட்டு பட்டையை போடுவார். இது வந்து எதனால் அப்படின்னா, இந்த மாதிரி பேசினா தான் மறுபடியும் நம்ம மேலே பரிதாபப்பட்டு வியூஸ் பார்ப்பாங்க அப்படின்னா. ஏன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு மொத்தத்தில் எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் கண்டென்ட் வீடியோ போட்டு இலவச வருமானம் பார்க்குறதுல குறியாக இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அப்போலே போட்ட வீடியோவுமே, அதாவது சாவி காணன்ட்டு ஒரு வீடியோ தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி அதுவும் ஒரு கண்டென்ட் வீடியோ தான். கண்டிப்பாக நானே சொல்கிறேன், அந்த ஆள் வந்து சாவியெல்லாம் தொலைக்கிற ஆள் கிடையாது. மொத்தத்தில் முழுக்க முழுக்க 4 நாளை வந்து புல் போதை போட்டு வீடியோ போடுறாரு. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா அந்த சபா வினோ சபரி கத்தாழை செந்தில் 2 பேர் ஜாயிண்ட் ஆகலை. 2 பேருக்கும் ஃபேமிலி இருக்குது, நல்லா தெரியுது. 2 பேரும் கடுமையாக உழைக்கிற ஆளுங்க. ஆனால் இந்த ஆள் மட்டும்தான் எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் இலவச வருமானம் பார்த்துட்டு அதில் வர வருமானத்தில் ஃபுல் குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு நான் தான் ஹீரோ, என்னை எவனும் பேசக்கூடாதுங்கிற துணியில் பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒரு கேவலமான பிரச்சனை எந்த யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்கவே முடியாது. மொத்தத்தில் இவர் என்ன சொல்கிறேன்னா, இவர் கொஞ்சம் தெனாவட்டாக இருக்கிற காரணமே நீங்கள் தான். மொத்தத்தில் இன்னும் இல்லை, இதுக்கு மேலேயும் தெனாவட்டாக ஆடுவார், இன்னும் ஓவராட்டம் ஆடுவார். என்ன காரணம்னா, இவருக்கு வந்து ஏன் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க எனக்கு இன்னும் புரியல. ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர் இவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறீங்க. நாளைக்கு பாருங்கள், இவர் வேறு ஏதோ வீடியோ போடுவார். அப்படியே வந்து பரிதாபப்பட போகிறீங்க. இதுதான் வலைதளம். இந்த மாதிரி ஆளுகையில் தான் வலைதளம் நோக்கி முன்னேறிட்டு இருக்குது. நாம் ஒரு தனித்தத்துவமான வீடியோ போட்டால் சப்போர்ட்டாக இருக்கிறதுல அதை பற்றி கவலை இல்லைங்க. சப்போர்ட்டாக இல்லைன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி போதை ஆசாமிகளுக்கு சப்போர்ட் தயவுசெய்து பண்ணாதீங்க. எத்தனை பெண்கள் பார்த்துட்ருப்பாங்க, அவங்கள பார்த்து நிறைய ஆண்கள் கெடலாம். சிந்திக்க வேண்டியது இவர்களுடைய சப்ஸ்கிரைப் மக்கள் தான்.